வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் புறக்கணிக்கப்படும் தொழில்நுட்பத்துறை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி. அரிசி மற்றும் தேங்காய் விலை பண்டிகையை முன்னிட்டு அரசிடம் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. வடக்கில் முதலிட ஆர்வம் காட்டும் புலம்பெயர் தமிழர்கள் இடம்பெற்ற முக்கிய சந்திப்பு. அடுத்த வருடத்தில் இருந்து பரீட்சை முறையில் மாற்றமா கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. இறக்குமதி செய்யப்பட்ட 15,000 மெட்ரிக் டன் அரிசி விடுவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கிய சந்தேக நபர். தேவையற்ற உபகரணங்களை அகற்றுவதற்கு 3 மாத கால அவகாசம். 3 நாட்களுக்குள் தீர்வில்லாவிட்டால் போராட்டம், ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கம் எச்சரிக்கை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். உலக சந்தையில் இலங்கையின் பங்கை புத்தாக்க வேலை திட்டத்தின் ஊடாக அடைய முடியும் என்றும் புதிய மாதிரிகள் மூலம் புதிய சந்தை வாய்ப்புகள் உருவாகும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்தார். ஆய்வு மற்றும் அபிவிருத்திக்கான வணிகமயமாக்கல் அணுகுமுறையை ஏற்படுத்துவதற்காக ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற நிகழ்விலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். ஆய்வு மற்றும் அபிவிருத்தி வணிகமயமாக்கலுக்கான அணுகுமுறை ஏற்படுத்த nirdc.gov.lk என்ற புதிய இணையதளம் இதன்போது அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இங்கு மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க, மனிதர்களின் தேவைகள் மாறாதவை எனவும் அந்த தேவைகளை பெற்றுக்கொள்ளும் முறை மாத்திரமே மாறும் என்றும் புத்தாக்கங்கள் ஊடாக அதற்கான மாதிரிகளை உருவாக்க முடியும் எனவும் தெரிவித்தார். தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்கம் தொடர்பாக இலங்கையில் காணப்பட்ட கொள்கையினால் உலக சந்தையில் தனக்கான சரியான இடத்தை பெற்றுக்கொள்ள தவறியுள்ளதாகவும் உலகில் தொழில்நுட்பத்துடன் கூடிய சந்தை மாதிரியில் புதிய புரட்சி ஏற்பட்டுள்ள போதிலும் இலங்கை இன்னமும் தேயிலை, தேங்காய் மற்றும் ரப்பர் போன்ற பழைய பாரம்பரியங்களுக்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறது என்பதையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். தொழில்நுட்பத்துடன் இணைந்து புத்தாக்கங்களை செய்த நிறுவனங்களே உலகை வெற்றி கொண்டுள்ளதாகவும் உலகில் முதல் 10 நிறுவனங்களில் 5 நிறுவனங்கள் தொழில்நுட்ப அடிப்படையிலான நிறுவனங்கள் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இலங்கையில் தொழில்நுட்பத்துறை புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் உலகின் வளர்ந்த நாடுகள் தொழில்நுட்பத்துறைக்கு முன்னுரிமை கொடுத்து அபிவிருத்தியை நோக்கி நகர்வதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்தார். வறுமை ஒழிப்பு சமூக அவலங்களை ஒழிப்பதற்கானது மாத்திரமல்ல, மாறாக உரிமைகள் இன்றி மக்கள் நெருக்கடிக்கு உள்ளாகின்ற காரணத்தினால் புத்தாக்கங்கள் ஊடாக அந்த மக்களுக்கு பொருளாதார செயற்பாடுகள் மற்றும் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ளும் உரிமையை வழங்குவதற்காகவே கிராமிய வறுமை ஒழிப்பு அவசியப்படுகிறது என்றும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார்.
தைப்பொங்கல் தமிழர்களுக்கு முக்கியமானதாகும். ஆகவே பச்சை அரிசி மற்றும் தேங்காய் ஆகியவற்றை குறைந்த விலைக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அமைச்சர் சந்திரசேகர் அரசாங்கத்திடம் வலியுறுத்த வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், அரிசி, தேங்காய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றத்தினால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எதிர்வரும் வாரம் பொங்கல் பண்டிகையை கொண்டாட உள்ளோம். ஆனால் பச்சை அரிசி மற்றும் தேங்காய்க்கான தட்டுப்பாடு காணப்படுகிறது. இதேவேளை 1 கிலோகிராம் பச்சை அரிசியை 280 அல்லது 290 ரூபாய் என்ற அடிப்படையில் வாங்க வேண்டியுள்ளது. எனவே பச்சை அரிசி மற்றும் தேங்காய் ஆகியவற்றை குறைந்த விலைக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க எதிர்வரும் 13ஆம் திகதி சீனாவுக்கு சென்று அங்கு பொங்கல் பண்டிகை கொண்டாடவுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. நாட்டில் சமாதானம் மற்றும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டால் மாத்திரமே வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இலங்கையில் தைரியமாக முதலீடு செய்வார்கள். துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் தற்போது தீவிரமடைந்துள்ளது. ஆகவே சமூக விரோத செயற்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வந்து மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். அத்துடன் அரசு தற்போது கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பெயரில் சில நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் மூலம் நடைபாதை வியாபாரிகள், பேருந்துகள், முச்சக்கர வண்டி சாரதிகள் இவர்களை நம்பியுள்ள வர்த்தகர்கள் பாதிக்கப்படுகின்றனர். எனவே இது தொடர்பில் அரசு மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என கூறியுள்ளார். வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் வடக்கில் முதலீடு செய்வது தொடர்பாக தமது ஆர்வத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். இது தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, வைத்தியர் பவானந்த ராஜா ஆகியோர் வெளிநாட்டு விவகார அமைச்சர் விஜித ஹேரத்துடன் கலந்துரையாடல் ஒன்றை நேற்று நாடாளுமன்ற அலுவலகத்தில் நடத்தினர். இதன்போது வடக்கு மாகாணத்தில் 5 தொழிற்பேட்டை நிலையங்களை அமைப்பதற்காக காணிகள் இணக்கப்பட்டுள்ளதாகவும் காணிகள் இனங்காணப்பட்டுள்ளதாகவும் விரைவில் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். இதன்போது ஆர்வமுள்ளவர்கள் இலங்கை முதலீட்டு சபையின் ஊடாக தங்கள் செயற்திட்டங்களை முன்வைக்க முடியும் எனவும் பதிலளித்தார். அதேபோன்று நீண்ட காலமாக புலம்பெயர்ந்து நாட்டுக்கு வர முடியாது இருக்கும் தமிழர்கள் தாங்கள் நாட்டுக்கு வர விரும்புவது தொடர்பான ஆர்வத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி அமைச்சருக்கு தெரியப்படுத்தினார். இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தினூடாக நடத்தப்படும் பரீட்சைகளுக்கான திட்டமிடல் அனைத்தும் அடுத்த வருடத்தில் இருந்து முன்போல் வழமையான முறையில் நடத்த முடியும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி 2026ஆம் ஆண்டிலிருந்து முன்பு இடம்பெற்றது போன்று சாதாரண முறைப்படி பரீட்சைகளை நடாத்த முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கோவிட் தொற்று ஆரம்பிப்பதற்கு முன்னர் இடம்பெற்றவாறு பரீட்சைகள் உரிய கால அட்டவணையில் நடத்தப்பட முடியும் என்றும் பிரதமர் தெளிவுபடுத்தினார்.
இறக்குமதி செய்யப்பட்ட 15,000 மெட்ரிக் டன் அரிசி விடுவிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. தனியார் தரப்பினர் அரிசி இறக்குமதி செய்வதற்காக அரசாங்கம் வழங்கிய அனுமதி நாளை மறுதினத்துடன் நிறைவடைகிறது. எனவே அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரசாங்கம் இந்த அனுமதியை வழங்கியிருந்தது. நேற்று நண்பகல் வரை தனியார் தரப்பினர் மற்றும் அரசாங்கத்தினால் 1,01,000 மெட்ரிக் டன் அரிசி நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அவற்றுள் 40,000 மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் 61,000 மெட்ரிக் டன் நாட்டு அரிசியும் அடங்குவதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு வருடக்கணக்கில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த முகமது நிலாப்தீன் முகமது ரிம்சான் என்பவரே கொழும்பு மேலதிக நீதவான் பெசன் அமரசேன முன்னிலையில் இவ்வாறு குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர் கொழும்பை அண்மித்த பாதுகை பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது. மேற்குறித்த ரிம்சான் சிரியாவில் IS இயக்கத்தின் மூலம் ஆயுத பயிற்சி பெற்றுள்ளதாகவும் அந்த இயக்கம் பயன்படுத்தும் ரகசிய தொடர்பாடல் வழிமுறையை கையாள்வதில் பயிற்சி பெற்ற ஒருவர் என்றும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் இலங்கையில் IS இயக்கத்தை கட்டியெழுப்புவதற்கு நிதி மற்றும் ஏனைய பங்களிப்புகளை வழங்கியுள்ளதாக அவர் குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை தனியார் பேருந்துகளில் பொருத்தப்பட்டுள்ள தேவையற்ற உபகரணங்கள் மற்றும் அலங்கார பொருட்களை அகற்றுவதற்கு 3 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. தனியார் பேருந்துகளின் உரிமையாளர்களுக்கு 3 மாதங்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மானதுங்க தெரிவித்துள்ளார். தனியார் பேருந்து சங்கம் மற்றும் பதில் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரியா ஆகியோருக்கு இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தங்களது கோரிக்கைக்கு நியாயமான தீர்வு 3 நாட்களுக்குள் கிடைக்காவிடின் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு எச்சரித்துள்ளது. பதவி உயர்வு, வேதன அதிகரிப்பு மற்றும் சேவையை நிரந்தரமாக்கல் போன்ற கோரிக்கைகளுக்குரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும் என அந்த கூட்டமைப்பு கோரியுள்ளது. இது தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக அந்த கூட்டமைப்பு நேற்று கல்வி அமைச்சிற்கு சென்றிருந்தது. இதன்போது அந்த கூட்டமைப்பை அங்கத்துவப்படுத்தி அங்கு சென்றிருந்த இலங்கை ஆசிரியர் சங்கம், அகில இலங்கை ஐக்கிய ஆசிரியர் சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் கல்வி அமைச்சின் செயலாளருடன் கலந்துரையாடல் ஒன்றை கோரியிருந்தனர். இதனையடுத்து கல்வி அமைச்சின் அதிகாரிகளுடன் அந்த பிரதிநிதிகள் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். எனினும் திருப்திகரமான தீர்வு எட்டப்படவில்லை என்றும் தங்களது கோரிக்கைகளுக்கு 3 நாட்களுக்குள் தீர்வு கிடைக்காவிடின் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என்றும் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு எச்சரித்துள்ளது. இதேவேளை ஆட்சேர்ப்பு நடைமுறை மற்றும் தர உயர்வு பிரச்சினைகளுக்கு அடுத்த 14 நாட்களுக்குள் உரிய தீர்வு கிடைக்காவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட நேரிடும் என தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கம் தொடருந்து திணைக்கள முகாமையாளருக்கு எழுத்து மூலம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.